வீட்டை விட்டு வெளியே வரும்போது நீ உன் வீட்டுக்கு தீய கொளுத்துருவியா? கர்மா ஆக்கணுமா கர்மாந்தரம் ஆக்கணுமாங்கிற சுட்டா பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா? மனிதனை வந்து அழிக்கிறதுக்கு அந்நிய நாட்டுக்காரனோட முத சதிகாரம் இவன் தான், இவன் தான். இந்த ஒரு உயிரினமாகட்டும் நான் தேகத்தில் நெருப்பூட்டி இறந்து போதோ. அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்கிற எல்லா குடும்பங்களுக்கும் நன்மைகள் நடக்கட்டும், 100 நன்மைகள் நடக்கட்டும் மனதார வேண்டுகிறது. சிவராத்திரி என்பது யாருக்கு சொந்தம்? சிவனுக்கு சொந்தமா? அந்த சிவன் யாரு காட்டி கொடு அப்படின்னு நீ கேட்கணும். யார? இந்த வெள்ளியங்கிரி மலையில ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்த ஒரு அவதாரம் மகாவிஷ்ணுவுடையது. அதிலிருந்து தோன்றப்பட்ட ஒரு லிங்கம். அதாவது பிரம்மனுக்கு 5 தலையில ஒரு தலை சிவன் கிள்ளிட்டாருன்னா உண்மையிலே சிவன் யாருன்னு நீ அறிஞ்சா அந்த கிள்ளப்பட்ட தலை இந்த லிங்கம்னு தெரிய வரும். ஒரு குழந்தையோட தலை சிவன் கிள்ளிட்டாரு அப்படின்னு புராண வரலாறுல படிச்சிருப்ப. அப்போ அந்த சிவா கிள்ளின சிவா யாரு, அந்த கிள்ளின தலை எங்கன்னு தெரிஞ்சிருக்கும். அப்போ இது யாருமே தெரிஞ்சுக்கிடல இந்த பாரத பூமியில. அப்ப இந்த பாரத பூமியில இது தெரிஞ்சுக்கிடாம இருக்கும்போது இங்க ஒருத்தர் சத்குரு சத்குரு மகா சிவராத்திரி யோகா தியானம் இது எல்லாமே சொல்லி கொடுக்கிறாரு. ஒரு சத்குரு இறைவனோட மறு அவதாரம். இவர் என்ன சொல்றாரு? உடல் என்பது ஒரு விஷயமே அல்ல, ஆனா இது என்பது ஜன்னலாம். இது திறந்தா நம்ம எல்லாத்தையும் பாக்குறோம், இது ஒரு ஜன்னல் மாதிரி. அப்ப ஒரு வீடுக்கு ஜன்னல் இந்த கண்ணு, இந்த கண்ணு என்பது ஜன்னலாம் அவர் சொல்றாரு. இந்த ஜன்னலை திறந்தா உலகமே எல்லாத்தையும் ரசிக்கலாம், ஆனா மூடுனா எல்லாத்தையும் உள்ள ரசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இது ஜன்னல்னா இந்த உடல் என்பது வீடு தானே. அந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போது நீ உன் வீட்டுக்கு தீய கொளுத்துருவியா? எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே வர மறுபடியும் வீட்டுக்கு போகும், வீடு திரும்புவோம் அப்படின்னு நினைச்சுதானே வர்றோம். நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்தோம்னா வீட்டுக்கு தீ வைப்போமா? தீ வைப்போமாயா? வைக்க மாட்டோம். ஆனா இது வச்சுக்கிட்டு ஆன்மீகம் சிவா அது இதுன்னு சொல்றாங்களே. திருவண்ணாமலையில அருணகிரிநாதர் ஒரு அரசனுக்கு வேண்டி ஒரு மூலிகை எடுக்க கிளி அவதாரம் எடுத்து பறந்தார். ஒரு கிளி அவதாரம் எடுத்து பறந்தார். கிளி அவதாரம் எடுத்து அருணகிரிநாதர் பறந்தார். அந்த ஒரு அரசனுக்கு வேண்டி மூலிகை எடுத்துட்டு வரும்போது வேண்டாதவர், அருணகிரிநாதருக்கு வேண்டாதவர் உடம்பை எரிச்சிட்டாங்க. அப்ப அந்த கிளி கிடந்து கீ கீன்னு கத்தும் போது முருகபெருமான் காட்சி கொடுத்து நீ மீனாட்சியை போய் பாரு, மீனாட்சியை போய் பாரு அப்படின்னு சொன்னா அந்த மீனாட்சி தோல்ல இருக்கிற கிளி அருணகிரியோட ஒரு கதை, கிளியோட கதை. அப்ப அந்த கிளி இல்லைன்னா அந்த மீனாட்சி வந்து தெய்வ யானை. ஆனா கிளிய வச்சா மீனாட்சி, கிளியை எடுத்துட்டா தெய்வ யானை. இச்சா சக்தி, இச்சா சக்தி என்பது அந்த பச்சை ரூபத்துல தெய்வ யானை, கிளிய வச்சா மீனாட்சி. அப்ப இந்த அருணகிரிநாதர் உடலை எரிச்ச ஆகாதவங்க செய்தது சரியோ? உயிர் என்பது ஒரு கிளி மாதிரி, அது எங்க இருந்து வந்ததோ அங்க போகும். கிளி உயிர் தான். ஆனா உடல் ஆத்மா ஒண்ணு, உடல் ஆத்மா ஒண்ணு.
ஒரு ஆத்மா தான் கரு. கருங்கிற ஒரு பொருளுக்கு பேரு ஆத்மா. அந்த ஆத்மா தான் கடைசியில கர்மா அப்படிங்கிற கடைசியில வருது. கர்மா ஆக்கணுமா கர்மாந்தரமா ஆக்கணுமாங்கிற மாதிரி ஒரு முடிவு. அதை மண்ணுல புதைச்சிட்டா தர்மம், அதை எரிச்சிட்டா கர்மம். அப்ப இந்த கர்மம் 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 செய்யற இந்த செயலு தவறு, புரியுதா? ஆனா என்ன அறிஞ்சுக்கிட்டு இவர் செய்யறாரு? இவர் என்ன அறிஞ்சுக்கிட்டு செய்யறாரு? சிவா, சிவாங்கிற ரெண்டு எழுத்து இருக்கு இல்லையா? அந்த ரெண்டு எழுத்துன்னா அழியாத ஒரு பொருள், அழியாத ஒரு பொருள். அதாவது உடலை நின்னாலும் இந்த நாக்கு இருக்குல்ல, இந்த நாக்கு இந்த மண்ணுக்கு சமர்ப்பிக்கணும். ஆனா இந்த நாக்கையும் நெருப்புல அழிச்சிட்டா சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா? அப்ப எல்லாருமே சுடாத பழம் தான்ப்பா எனக்கு வேணும், சுடாத பழம் தான் வேணும், சுடாத பழம் வேணும்னு தான் ஆசைப்படுவாங்க. சுட்ட பழம் ஆசைப்படுகிறது. அதாவது இந்த மனிதனை வந்து அழிக்கிறதுக்கு அந்நிய நாட்டுக்காரனோட சதிகாரம் இவன் தான், இவன் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா மகா சிவராத்திரி மகா சிவராத்திரின்னு கொண்டாடுறிய, ராத்திரி ஆயிட்டு விடியாமே இருந்துட்டுன்னா உன் ஆட்டம் பாட்டம் நைட்டு 9 மணில இருந்து அதிகாலை 5 மணி வரை நடந்ததுன்னா 6 மணிக்கு அப்புறம் விடிஞ்சிரும், அவங்கவுங்க எல்லாரும் வீட்டுக்கு போயிருவாங்க அங்கிற ஒரு நம்பிக்கையில தானே இந்த மகா சிவராத்திரிங்கிற வருஷம் வருஷம் நடத்துறேன். விடியாமே ஆயிட்டுன்னா சிவன் தான் பெருசுப்பா, சிவராத்திரி தான் பெருசு. ராத்திரியாவே ஆயிட்டு லட்சக்கணக்கான பேர் கூடுனாங்க, விடிஞ்சாதானே வீட்டுக்கு போவாங்க. விடியவே இல்லைன்னா என்ன செய்வாரு? இறைவனோட மறு அவதாரம் தானே. இவர் உடனே மறுபடியும் வெளிச்சத்தை வர வச்சிருவாரா? இல்ல உன் நாட்டோட பிரதமரை கூப்பிட்டு வந்து வெளிச்சத்தை வர வச்சிருவியா? இல்ல உலக நாட்டு வல்லரசு நாடுன்னு சொல்றாங்க அந்த நாட்டுக்கார எல்லாருக்கும் வந்து வெளிச்சத்தை வர வச்சிருவாங்களா? அப்ப இங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நேத்துக்கு இங்க என்ன கிழமை? வியாழக்கிழமை. இன்னைக்கு வேற ஒரு நாட்டுல வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிட்டோம். அவனுக்கு இன்னைக்கு தான் வியாழக்கிழமை, நமக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அவனுக்கு வியாழக்கிழமை. ஆனா ரெண்டும் ஒரே கிழமை ஆயிட்டுனா, ஒரே நாள் ஆயிட்டுனா, இரவுனா இரவு, பகல்னா பகல் ஆயிட்டா உங்க நிலைமை என்ன நினைச்சு பாருங்க. அது என்ன, ராத்திரிக்கு சிவன் தான் சொந்தம், மகா சிவராத்திரி. ஆனா பகலுக்கு யாரு சொந்தம்? நாராயண, சூரிய நாராயண. இந்த பாரத பூமியில எல்லா சிவ ஆலயம் இருந்தாலும் முக்தி நாராயண ஏன் சொல்லப்படுது? அண்ணாமலை நினைத்தால் முக்தி. அப்ப நாராயணன் நினைக்கணும். அப்ப திருவண்ணாமலை லட்சக்கணக்கான பேர் போறாங்கன்னா திருவண்ணாமலை இருந்து 22 கிலோமீட்டர் மணலூர் பேட்டை ஆதி திருவரங்கம். அந்த ஆதி திருவரங்கத்துல பள்ளி கொண்டிருக்கிறாருல்ல, அவர் யாரு?
அவர் தோற்றி வைத்த ஒரு லிங்கம் ஆதி அண்ணாமலையில லிங்கம். அதாவது பிரம்மா தான் தோஷம் விலகுவதற்கு ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்தார். அந்த பிரம்மா யாரு? ஆணோ பெண்ணோ? படைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம். மகாவிஷ்ணு பிரம்மனை படைச்சாரு. ஆனா நம்ம சொல்றது மகாவிஷ்ணு பிரம்மன் அல்லன்னு. அப்ப பிரம்மா விஷ்ணு ரெண்டும் ஒண்ணு, பிரம்மா விஷ்ணு ஒண்ணு. அப்ப இந்த சிவாங்கிறது அதுல இருந்து வந்த ஒரு அவதாரம். பிரம்மனும் விஷ்ணுவும் ஒண்ணு, அதிலிருந்து வந்த ஒரு அவதாரம் சிவா. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? பிரம்மா விஷ்ணு சிவன், அடுத்தாப்புல சக்தி லட்சுமி சரஸ்வதி. முதல்ல சரஸ்வதி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா யோகி யாருன்னு தெரிஞ்சுக்கிடலாம். யோகி, யோகா, யோகம், போகம், இது எல்லாமே ஒரு மனித உடலுக்கு. ஆனா அந்த உடல்ல உன் ஆத்மா என்ன வேலை செய்யுதுன்னு நினைக்கியா? புத்தி. இந்த புத்திக்கு இந்த கண்ணு. நீ சொல்ற ஜன்னல், ஜன்னல், இந்த ஜன்னல் முக்கியம்னா அந்த உடல் வீடு முக்கியம் கிடையாதா? இப்படிங்கிற ஒரு விஷயம். முதல்ல ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ. வெள்ளையங்கிரி மலையில இந்த மலையை சுத்தி எல்லாரையும் புதைக்கப்பட்டிருக்கு. இந்த வெள்ளையங்கிரி கோயிலை சுத்தி எத்தனை பேரை புதைக்கப்பட்டிருக்கு தெரியுமா? மொத மலை வெள்ளை விநாயகர். அந்த வெள்ளை விநாயகர் மலையில எத்தனை பேருக்கு சமாதி இருக்குன்னு தெரியுமா? அப்ப சமாதி வச்ச இடத்துல எல்லாம் இப்போ அந்த சமாதி இல்லாம ஆக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. சமாதி இல்லாம ஆக்கிட்டு இருக்கிறாங்க. சாமியாருக்கு ஒரு நீதி, மக்களுக்கு ஒரு நீதி கிடையாது. நீதி என்பது ஒண்ணுதான். ஆனா சாமியார் மரணப்பட்டா சமாதி வச்சிடுறாங்க, மக்கள் மரணப்பட்டா எரிச்சிடுறாங்கன்னா அப்ப இந்த சாமியாரா இருக்கிறவ ஏன் எரிக்காத? எனக்குள்ளதுதான் உனக்கும். ஏன் அப்துல் கலாம் என்ன ஆனாரு? ஒரு பெரிய விஞ்ஞானி, ஒரு நல்ல ஒரு மனுஷன், நல்ல ஒரு பிரம்மச்சாரின்னு கூட சொல்லலாம். அந்த பிரம்மச்சாரி என்ன செஞ்சாங்க கடைசியில? எல்லாம் அப்துல் கலாம போல ஒரு விஞ்ஞானி ஆகணும்னு ஆசை இருக்கோ இல்லையோ, அப்ப அவரோட உடலு ஆத்மா என்ன ஆனிச்சு? புதைக்க தான் பட்டுது. ஆனா அது என்ன சொல்லுவ, ஒரு உலகத்துல எல்லா நாட்டுக்காரும் ஒரு மதிக்கத்தக்கன ஒரு நபரை அப்துல் கலாம், APJ Abdul Kalam ஒரு விஞ்ஞானி அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த விஞ்ஞானிக்கு மண்ணுல சமாதி தானே வச்சாங்க. ஏன் எரிக்கல? ஏன் எரிக்கல? அவர் வேற ஒரு மதங்க. அப்ப நீ எந்த மதம்? இந்த பூமியில அனைத்து உயிரினமும் ஒரு ஆளுடையது, ஒரு ஆளுடையது. அந்த ஒரு ஆள் எல்லா உயிரினத்தையும் படைச்சிருக்கிறாரு. எந்த ஒரு உயிரினமாகட்டும் தான் தேகத்தில் நெருப்பூட்டி இறந்து போதோ? இறந்து போகல. அப்ப எல்லா உயிரினத்துக்கும் மறுபடியும் பிறந்து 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 வந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த மனிதங்கிற ஒரு அவதாரம் அந்த பூமியில அவதரிச்ச பிறகு நன்மை தீமை எல்லாமே அறிஞ்சு நடக்கிற ஒருத்தன் இவன் ஒரு புதிய ஒரு இதை எடுத்துட்டு வந்துட்டான். சிவன் எரிச்சு சாம்பல் எடுத்து பூசினாரு, நீ பார்த்த.
முதல்ல சிவா யாருன்னே உனக்கு தெரியாது. ருத்ராஜ மாலை, இந்த ருத்ராஜ மாலை என்பது யாருக்குப்பா சொந்தம்? இந்த ருத்ராஜம் நான் அணிஞ்சிருக்கிறேன், இது யாருக்கு சொந்தம்? உடனே சிவனுக்கு தான் சொந்தம். அப்ப இந்த சிவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டியா? கிடையாது. பிரம்மன், அதாவது பிரம்மனுக்கு தான் முகக்கணக்கு. விஷ்ணு தான் 10 அவதாரம் எடுத்தாருங்கிறது நம்ம சொல்றோம். அப்போ பிரம்மனுக்கு தான் முகக்கணக்கு, முருகனுக்கு முகக்கணக்கு. ஆனா சிவனுக்கு எந்த முகம்? எந்த முகம்? ஒரு லிங்கத்தை வச்சுட்டு இதுக்கு பேரு தியான லிங்கம். கண்ணை மூடிட்டே இருந்ததுன்னா கண்ணை மூடிட்டே இரி, திறக்கிறது தான் வெளிச்சம். ஆனா இந்த வெளிச்சத்துக்கு கடைசியில் நீ கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன? இவ்வளவு நாள் காட்டி தந்துடலாம், சகலதையும் என்னை படிக்க வச்சிடலாம், ஆனா இது உனக்கு தண்டனை என்னன்னா நெருப்பை போட்டு எரிச்சிருவேன். இது தவறு. காசி நகரத்துல நானும் இருந்தேன். இரவு 12 மணி ஆகும்போது பெரிய ஒரு பூஜை நினைச்சு எல்லா பாடியை வச்சுட்டு ஒரே தீபம் மொத்தமா ஏத்தி அரஹர மகாதேவ் அரஹர மகாதேவ்னா அரஹர மகாதேவ். இப்ப தேவி யாரு? தேவினா ஒரு தேவியா தான் இருக்கணும் உலகத்துக்கு. அந்த தேவி யாரு? அந்த மகாதேவ் யாரு? அதெல்லாம் தெரியாது. அரஹர மகாதேவ் சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா சொல்ற மகாதேவி உன் லிங்க பைரவியா? இந்த கொங்கு நாட்டுக்கே மனோன்மணி, தமிழ்ல உள்ள பேர் மனோன்மணி, அபித குஜதாம்பாள், மீனாட்சி. இது சைவம் வைணவமும் உட்பட்டது. ஏன்னா இந்த மக்களுக்கு தான் தெரியாது, வைணவம் வேற சைவம் வேற. வைணவம்னா அம்மை அப்பரு, சைவம்னா மகன். ஆனா இந்த உலகத்துல மகன் தான் பெருசு, மகன் தான் பெருசு. அதான் சொல்லல, படைப்புல நான் தான் பெருசு, காக்குறது நான் தான் பெருசுனா காக்குறது மகனோட வேலை. ஆனா படைக்கிறது அப்பனோட வேலை. அப்பனும் மகனுக்கு தான், நான் பெரியவனா நீ பெரியவனான்னு போட்டி. ஆனா மகன் அப்பனுக்கு உபதேசம் பண்ண என்ன? அப்பனே நீ முதிர்ந்துட்ட, நான் உன்னை வந்து அழிக்க மாட்டேன், பாதுகாத்துக்கிடுவேன். இது மகனோட வேலை. மகன் கொண்டு அப்பனை எரிச்சா அடுத்தாப்புல இதே போல நம்மளையும் எரிச்சிடுவான். அப்ப சிவன் சொத்து கொலநாசம். அப்ப சிவன் சொத்தை பூரா கொலநாசம் ஆக்க வந்த ஒருத்தன் இங்க இருக்கிறான். புரியுதா? ஒருத்தன் இருக்கிறான், ஒருத்தன் இருக்கிறான். அண்ணாமலை என்னன்னு தெரியுமா? நினைத்தால் முக்தி. முக்தின்னா என்ன தெரியுமா? சக்தி தான் முக்தி. ஆனா முக்திலாம் சிவனுக்கு தான் சொந்தம். சிவனுக்கு தான் சொந்தம்னா சக்தி தான் சிவன் அவதாரம் எடுக்கிறா, சிவன் தான் சக்தி அவதாரம் எடுக்கிறான்னா ஒரே அவதாரம் தான். இந்த நாட்டியம் ஆடுற நடராஜ பெருமாறும் சிதம்பரம். ஆனா அந்த சிதம்பரத்துக்கும் இந்த ஸ்ரீரங்கத்துக்கும் என்ன பந்தம் சொல்லு? ஸ்ரீரங்கத்துக்கும் சிதம்பரத்துக்கும் என்ன பந்தம்? இது வைணவம், அது சைவம். இதுதான் சொல்ல முடியும். ரெண்டும் ஒண்ணுதான். இங்க பள்ளி கொண்டவர் தான் அங்க நாட்டியம் ஆடுறாரு, நாட்டியம் ஆடுறவர் தான் பள்ளி கொண்டாரு. ஆனா இந்த பள்ளி கொண்ட ஒரு அவதாரத்தை தான் சிவராத்திரிங்கிறோம். அப்ப இந்த உண்மையிலே இந்த சிவராத்திரி என்பது பள்ளி கொண்டவருக்கு, பள்ளி கொண்டவரோட மகன் ஒரு சிவலிங்கமா உலகத்துக்கு பிரதிஷ்டை செய்தது சக்தி. மூத்த குழந்தை, ரெண்டாவது குழந்தை ஆணை முகம், மூத்த குழந்தை சிவலிங்கம். அப்ப இந்த ரெண்டுக்கும் தகப்பன் என்பது பாற்கடல்ல பள்ளி கொண்டவர். ஆனா நீங்க எல்லாமே மாத்தி மாத்தி சொல்லும் போது இது ஒண்ணு, இதுதான் உங்களுக்குள்ள ஒரு வித்தியாசம். மாத்தி மாத்தி நீங்க சொல்றீங்கன்னா, அப்ப நான் மாத்தி மாத்தி சொல்லல, நீங்க தான் மாத்தி மாத்தி உலகத்துல சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இவரு சத்குருங்கிற பேர்ல இவரு ஒரு பாணிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் ஒரு ஒரு சிவலிங்கத்தை போய் பார்க்கும்போது எனக்கு வீடு கொடு, காசு கொடு, பணம் கொடு, பொண்ணு கொடு, பொருள் கொடு, எல்லாம் அதை கேட்போமா. ஆனா இவருகிட்ட போகும்போது மட்டும் எல்லாம் மறந்து கேட்போமா. ஏன்னா அங்க நாம போய் கேட்கதான் செய்வோம். ஆனா இங்க இவரு நம்ம கிட்ட புடுங்குறாரு. துறவி எதுவுமே கிடையாது. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? என்ன சொல்றது, ஒன்னு ஒரு மேனேஜர், முகேஷ் அம்பானி குடும்பத்துக்கு ஒரு மேனேஜர், இல்ல டாடா ரத்ன டாடா குடும்பத்துக்கு ஒரு மேனேஜர், இல்ல டிவிஎஸ் சுந்தர் ஐயருக்கு ஒரு மேனேஜர், இல்லையா நரேந்திர மோடி இருக்காருல்ல பாரத பிரதமர், நரேந்திர மோடிக்கு ஒரு மேனேஜர், இல்லையா ஏதோ ஒரு அயல்நாட்டுல யாருக்காட்டும் ஒரு கம்பெனியில கூட அவங்க இதை வச்சு நீ ஒரு மேனேஜருங்கிற மாதிரி தான். புரியுதா? உனக்கு ஆன்மீகத்துக்கு எதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த 25 வருஷத்துக்குள்ள விஷயம் உனக்கு பெருசு, ஆனா 2000 ஆண்டுக்குள்ளது பெருசு கிடையாது. அது எப்படியா நீ போன பிறவில அதா இருந்தேன் இதா இருந்தேன்லாம் சொல்றல்ல, அப்போ எல்லாரும் மறுபடி பிறவி எடுத்து வரணும்னு எல்லாருக்கும் ஆசை கிடையாதா? அந்த ஆசையை தான் யாருக்குமே தெரியாது. ஏன்னா நீ போன பிறவில அப்படி இருந்த, இந்த பிறவில இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது மற்றுள்ளவங்க போன பிறவில என்னவா இருந்தாங்க, மறுபடியும் என்னவா ஆக போறாங்கன்னு தெரியுமோ? தெரியாது. சக்தியே முக்தி, முக்தியே முருகா. உனக்கு முருகா யாருன்னே தெரியாத. முருகான்னு சொன்னா என்ன தெரியுமா? விஷ்ணு சிவன், விஷ்ணு சிவன் தான் முருகான்னு சொன்னா விஷ்ணு சிவன் தான். அப்போ அந்த சிவனைத்தான் நீ பிரம்மாங்கிற, பிரம்மனைத்தான் சிவன்கிற. ஆனா மூணும் ஒரு பொருள். அந்த ஒரு பொருள் இருந்து வந்த அவதாரம் தான் லிங்கம், அதாவது மகன். அம்மை அப்பரிலிருந்து வந்த மகன், அம்மை அப்பனே துணை.